பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
எதுக்குடா இந்த பெருச்சாலிங்க இப்படி அடிச்சுக்குதுங்க? அதுவா, தீபாவளிக்கு அவங்க வீட்டில் வாங்கி வச்சிருந்த புது டவுசரை இவன் போய் கடிச்சு விட்டான், அதனால தான் இப்படி அடிச்சுக்கிறானுங்க. இவனுங்க சண்டையை முடிச்சா போய் சாப்பிடலான்னு பார்த்தா இவனுங்க எப்போ சண்டையை முடிக்கிறது, நம்ம போய் சாப்பிட்றது. சீக்கிரம் துறடா, ஓனர் வந்துட போறான், அவன் வரத்துக்குள்ள போய் படுத்துக்குவோம். இருடா மாட்டிக்கிச்சு, போங்க போங்க சீக்கிரம் போங்க. போனதும் தெரியக்கூடாது வந்ததும் தெரியக்கூடாது. எதுக்குடா அங்கேயே நிக்கிற? மூடிட்டு வாடா. மூடிட்டே வரோம் போங்கடா. நான் சொன்னதும் உன் வாய. மம்மி ஐஸ் வாங்கி கூட. ஸ்கூல் லீவ் விட்டதும் போதும் காலையில இருந்து என்னென்னடா கேட்ப? காலையில ஏஞ்சி பிஸ்கட் தின்ன, குர்குரே தின்ன, கடலப்பருப்பி தின்ன, குர்குரே தின்ன, இப்போ ஐஸ்கிரீமா? ஐயோ மம்மி எனக்கு கேட்கல, உங்களுக்கு தான் கேட்டேன். நான் வேற செவனேன்னு மூக்க பிடிக்க மூங்கில் தின்னுக்கிட்டு காட்டுக்குள்ள கிடந்தேன். என்னை பெட்டா வளர்க்குறேன்னு கூட்டு வந்து பெட்டில் படுக்க வச்சு பார்த்துக்கோன்னு பார்த்தா இப்படி வண்டியெல்லாம் கழுவு விட்டானே. இன்னைக்கு நைட்டே கம்பியை நீட்டிட வேண்டியதான். எல்லாரும் வெளியே உட்காந்து ஃபேமிலி போட்டோ எடுத்துட்டு இருந்தா நீ என்ன உள்ள சட்டி பானியை உருட்டிட்டு இருக்கியா? போட்டோகிராஃபர் போட்டோ எடுயா. சார் இவன் உங்க ஃபேமிலியா? அட ஆமாயா, தெரியாதனமா எங்க அப்பனுக்கு பிறந்துட்டான். என்ன அப்பப்ப கொஞ்சம் திருடுவான், உன் கேமரா பத்திரம். ஐயோ பாவம், இந்த நரி சாப்பாடு இல்லாம காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கே, சாப்பாடு போடுவோம். என்னாச்சு இந்த ஆளுக்கு பண்ணை தூக்கி போடுறான்? ஓ இந்த காட்டுக்குள்ள கடை இல்ல, கிரீம் வேணுமா? நான் வச்சு தரேன். ஆ அதான் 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 தூக்கி போடியா. இது உனக்கு இல்லை அவனுக்கு. ஐயோ அவனுக்கு கொடுத்ததை விட பெருசா கொடுக்குறேன். கொடுக்குறேன் கொடுக்குறேன், வாயத்தொற. என்னது இது? மீன் தான். பெரிய மீன் கொடுக்கல நீ நாசமா போயிடுவ, மண்ணா போயிடுவ. டே அப்பா நீ சாபம் விட்டது போதும், வாயத்தொற. அந்த பயம் இருக்கணும் தம்பி. இவன் வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. ஐயோ பாவம், சினிமாவில் சான்ஸ் கிடைக்காம இப்படி பைத்தியமா சுத்துது. ஏன்டா உன் ஏரியாவுக்கு வந்தா அப்படி குலைக்கிற? இன்னைக்கு நீ என் ஏரியாவுக்கு வந்திருக்கடியே, எங்க இப்ப கொலை பார்ப்போம். வரேன்டா, ஓனர் கட்டி போட்டு போயிருக்கானு செவனே நிக்கலான்னு பார்த்தா ஓவரா பேசுற. இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து காய் கிலோ கறியை புடுங்காம விட மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பவுடர் போட்டு செண்டு போட்டு வந்திருக்கோம். நம்ம ஆளு நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறா, ஃபோனே நோண்டிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு லவ் சொல்லிட வேண்டியதான். எங்கடி ஓட பார்க்குற? லவ் பண்றியா இல்லையா? அடியே நில்றி, நீ எங்க போனாலும் விட மாட்டேன். இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சே ஆகணும்.
மாட்டிக்கிச்சே.
குறுக்க எதோ இருக்கு, நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி பார்த்து வாங்கடா. நம்ம கண்ணுக்கு ஒன்றும் தெரியலையே, இருந்தாலும் நாமளும் அப்படியே போவோம், இல்லைன்னா நம்மள லூசுன்னு சொல்லிடுவாங்க.
ஏன்டா இப்படி மேலே உழுகுற? கொஞ்சம் தூரமாக போய் விழ வேண்டியதானே. இவங்க என்ன பைத்தியமா இல்லை நம்ம பைத்தியமா? அதான் முன்னாடி ஒன்றும் இல்லையே, எதுக்கு விழுந்தடிச்சு போறானுங்க? இதனால தாண்டா நம்மள ஆட்டு மந்தன்னு சொல்றாங்க. என்ன திங்கிறாங்க? நல்லா வாசமா இருக்குது. டே கருப்பு சட்டை, எனக்கு கொஞ்சம் போட. அடே அசிங்கப்படுத்தாதடா, ஏஞ்சி வாடா. அடா இரு ஓனர், டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ வரியா இல்லை விட்டுட்டு போட்டா? வரேன் வரேன். கூட்டு போய் என்ன பிரியாணி போட போற? பழைய கஞ்சி தானே ஊத்த போற. டே மகனே, அங்க என்னடா தேடுற? உன்னதான் மம்மி தேடிக்கிட்டு இருக்கேன். திரும்பி பாடுறா, அங்கே இருக்கேன். மம்மி, ஏன் மம்மி என்ன முகமுடியோட பெத்த? எல்லாரும் கிண்டல் பண்றாங்கல்ல.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ம், வண்டி ஓனர்கிட்ட விடாம நாள் கணக்கில் சுத்திக்கிட்டு இருக்கான். என்னடா வீடெல்லாம் புதுசா இருக்கு? ஆமா, நேற்று தான் கட்டினேன். உள்ள வந்து பாக்குறியா? வேணாண்டா, என் புருஷன் தேடுவாரு, நான் வீட்டுக்கு போறேன். அட சும்மா வீட்டுக்குள்ள வந்து பாத்துட்டு போயேன். அப்படி என்னடா உள்ள வச்சிருக்க? இல்லை உள்ள கூப்பிட்டு மேலேயே கை வைக்கிற?
போட்ட ஒரு பிரேக்கு அட உன்னால அண்ண.
ஏண்டா என்னடா பண்றா? மச்சி ஆடுறாலாம். இவ என்னைக்கு முடிக்கிறது நமக்கு சோத்த போறது? பசி வேற வயித்த கிள்ளுதே. ஐயோ சீக்கிரம் வேற உள்ள போகணும், பொங்கல் வேற வந்துருச்சு. புது டிசைன்லாம் இருக்கா இல்லையா தெரியலையே. யோ கடையில யாரியா? துணியெல்லாம் எடுத்து போடு, பொங்கல் வேற வருது, துணி எடுக்கணும். நல்லா பட்டு துணியா எடுத்து போடியா. ஐயோ கொட்டிருச்சே. அவர் வேற ஆபீஸ்ல இருந்து வந்துருவாரு, சீக்கிரமா போய் சாப்பாடு செய்யணும். மேடம் நீங்க முன்னாடி போங்க, பின்னாடி வந்து நான் ஹெல்ப் பண்றேன். எப்பா ஒன்னாவது மிஞ்சிச்சே, அதையும் நான் எடுத்துக்கிறேன். தரைய நக்கு. டேய் இப்படி வா. என்ன ஓனர்? ஏன்டா ரெண்டு பேரும் பேசிக்காம மூஞ்சி தூக்கி வச்சிருக்கீங்க? ஓனர், அவனை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல. அவனை முதல்ல இங்க இருந்து அனுப்பு. நீங்க ரெண்டு பேரும் தான்டா எனக்கு பிள்ளைங்க. நான் செத்ததுக்கு அப்புறம் நீங்க தான்டா கொல்லி வைக்கணும். என்ன சொல்லு, இப்பயே உனக்கு கொல்லி வைக்கிறேன். ஆனா அவனுக்கு எனக்கு ஒத்து வராது. நேற்று வரைக்கும் நல்லா தானே சோறு கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு என்ன கேடு உனக்கு? உன்னை தட்டி கிட்டி பாட் பாட்டா பிரிச்சாவது சாப்பிடாம விட மாட்டேன். ஏ சோறு வந்துரு, நீ ஏன் வந்தா நல்லது, இல்லைன்னா சேதாரம் ஆயிடும். என்ன பங்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? மீன் பெருசா இருக்குடா, எப்படி திங்கிறதுன்னு தெரியல. அடா என்ன பங்கு, சின்ன பிள்ளைத்தனமா எல்லாம் இருக்கு. என்ன நல்லா பாரு, நான் எப்படி திங்கிறேனோ அதையே ஃபாலோ பண்ணு. அடே இது என்ன வாயா இல்ல காவாயாடா? பூராத்தையும் உள்ள அனுப்பிட்ட.
சோறுனா சட்டி திம்போம் சொன்ன.
திங்கிறதுக்கு காருக்குள்ள ஏதாவது வச்சிருக்கானா? எவனையும் காணோம். உள்ள போய் ஆராய்ஞ்சு பார்ப்போம். கிடைச்சிருச்சு. ஐயோ கண்ணாடி மூடுதே, பக்க தெரியாம வசமா வந்து மாட்டிக்கிட்டோமே. இந்த கண்ணாடியை திறந்துரு, எடுத்ததை வேணா நான் வச்சிடுறேன். சத்தம் போடாதீங்கடா, இருக்கிறது ஒண்ணுதான். நம்ம மூணு பேர் இருக்கோம். முன்னாடி நான் போய் கை காலா பிடிச்சி அமுக்கிறேன், பின்னாடியே வந்து கழுத்த முக்குங்க, மூணு பேரும் பிரிச்சு தின்னுக்கலாம். பங்கு நான் ஒருத்தர் இருக்கேனே. போடா பண்ணி. எப்பப்பா ஜூஸ் எடுத்து வந்திருக்கேன், ஆளுக்கு ஒன்று குடிப்போம். ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் ஒண்ணுமே இல்லடா, எங்கிருந்து எடுத்துட்டு வந்த? அதெல்லாம் உங்க ஆத்தா எங்கெங்க மறைச்சு வைக்கிறான்னு எனக்கு தெரியும். நான் யாரு? திருடுறதுல கில்லாடி. சீக்கிரம் குடி. எப்படியோ இவ ஆத்தா கிட்ட உத வாங்குறதுக்கு ஆள் சேர்த்தாச்சு. ஏ தவளை வெளியே வாடா, நாங்கள் நாலு பேர் சேர்ந்து கட்டம் கட்டிட்டோம், உன்னால எங்கேயும் தப்பிக்க முடியாது. என்ன மச்சி, இவனை வறுப்போமா இல்லை சுடுவோமா? என்ன அம்மானா தடிக்குது, நீ வேணாம் உள்ளே போயிடு. கொஞ்சம் பெருசா கட்டினா என்ன, கால் வைக்க கூட இடம் இல்லை. டேய் இங்க வராத, இடம் இல்லை, என் புள்ள இருக்கான். இடம் இல்லையா? இவன் எதுக்கு இங்க வேஸ்ட் லக்கேஜ், போய் பொறுக்கிக்க.
என்ன மச்சான் சாப்பிடல? ஏன்டா ரெண்டு பேர் இருக்க மிச்சம் வச்சாதானே? வச்ச உடனே இந்த வாரம் வாரீங்கன்னா யோ என்னையே ஏன் அடிக்கிறீங்க? அங்க ஒரு திங்கிறான் பாரு, அவனையே அடி. அவனுக்கும் சேர்த்து தாண்டா அடிக்கிறேன். ஐயோ உன்னை எந்த நேரத்தில் பெத்தன்னு தெரியலையே. திட்டினா போய் போய் அந்த மூலையிலே உட்காந்துக்கிற. அங்க என்ன உங்க அப்பனோட செட்டப்பா இருக்குது? கம்முன்னு உட்கார்றா. முடியாதம்மா, எனக்கு ரெண்டு மூங்கில் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் கூப்பிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏண்டி இங்கே எதுக்குடி வந்த? இது எங்க இடம் தெரியும்ல, போய் அங்கே போய் மேய வேண்டியதானே. சொல்லிக்கிட்டே இருக்க, நின்றுக்கிட்டே இருக்க, போடி. ஏண்டி ஏன் பொண்டாட்டி அடிக்கிறீங்களா? போகிறத பத்தியா மண்டை ஆட்டி ஆட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்தீங்க தொலைச்சி போடுவோம் தொலைச்சி. மச்சான் ஊர் சுற்றி பார்க்க போலாமா? அதுக்கு எதுக்குடா நின்ன இடத்துல சுத்துற? பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி போனா லேட்டாகும் மச்சே. ஓனர் பசிக்குது சோறு போடு. இந்தாங்கடா அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு தூக்குச்சட்டி, போய் நாலு வீட்டுல பிச்சை எடுத்துட்டு வாங்க. ஐயோ சோறு போடுறேன்னு கூட்டு வந்து இப்படி பிச்சை எடுக்க விடுறியே. இப்பயும் அதான்டா சொல்றேன், போய் வாங்கிட்டு வாங்க. தூக்கு சட்டி திறந்து சோத்த போடுறேன். ஏண்டா எங்க வேலையில இப்படி நீங்க செஞ்சா நாங்க எங்கடா போறது? நீ எவ்வளவு சம்பளம் கேட்கற? ஐநூறு ரூபா. எனக்கு இரநூறுவா கொடுத்தா போதும், ஒரு நாள் ஃபுல்லா வேலை செய்வேன். அப்ப நாங்கெல்லாம் என்ன பண்றது? என்ன நீங்க ராஜஸ்தான் போங்க. சளி வேற பிடிச்சிக்கிட்டு ரொம்ப இம்சை பண்ணுது. நண்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அட சொல்லி வாய மூடல நண்டு தானா வருது. ஐயோ முதல்ல எருமை நான் உடும்புடா.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓ.
இது ஒன்றும் வேலைக்காகாது. இவ்வளோ பெரிய காம்பவுண்டை எப்படி தான் தாண்ட போறோமோ? என்ன நம்மளை சுத்தி இத்தனை பேர் நிக்கிறாங்க? நம்ம இருக்கிறது சொர்க்கமா இல்லை நரகமா? லேச்சா தும்புனதுக்கு வாயில மருந்தையும் கிருந்தையும் ஊத்தி சாகடிக்க பாக்குறாங்க. உடுங்கடி என்ன, நல்லா தான் இருக்கிறேன். வாடா இன்னைக்கு ஒரு கை பார்த்துருவோம். அடே அடே சண்டை போடுறத விட்டு எதுக்குடா என்ன தூக்குற? நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை எப்படி தூக்குறதுன்னு பார்த்தா இப்ப நீயே வந்து மாட்டிக்கிட்டியே. இந்தாடா கறி சாப்பிடு. டேய் வேணாண்டா, அதை சாப்பிடாத. கன்றாவி இந்த கருமத்தை எதுக்குடா கொண்டாந்து கொடுக்குற? இந்தாம்மா இது கறி தான், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. டேய் தூக்கிட்டு போடா தூரமா, அது என்னன்னு எனக்கு தெரியும். பார்க்க நல்லா அழகாத்தானே இருக்கும், அப்புறம் ஏன் நம்மளால நம்மளை கழட்டி விட்டுட்டான்? சரி இவன் இல்லைன்னா என்ன, ஜானி இல்லைன்னா தோனி.